Tube Tamil வணக்கம். இஸ்ரேலினுடைய போர்க்கால கேபினெட் இன்று மறுபடியும் கூடியிருக்கின்றது. கடந்த ஞாயிறு திங்கள் இரு தினங்களும் கூடி ஈரான் மீது தாக்குதல் நடத்தலாமா இல்லையா என்பதை முடிவு செய்ய முடியாமல் மூடப்பட்ட இந்த சபை நேற்று மறுபடியும் கூடி ஒரு தீர்மானத்தை எடுத்திருக்கின்றது. ஈரானை எப்பொழுது எங்கு எப்படி தாக்கப் போகின்றார்கள் என்பது வெளிப்படையாக சொல்லவில்லை. ஆனால் ஈரானுக்கு பதிலடி கொடுக்காவிட்டால் இப்பொழுது இஸ்ரேல் வாங்கியிருக்கின்ற விமர்சனங்கள் உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் இஸ்ரேலினுடைய நட்பு நாடுகளிலும் இஸ்ரேலின் பக்கமாக நின்று அதை ஆதரித்தவர்களுக்கும் பலத்த தலைக்குனிவாக இருக்கின்றது. ஆகவே இஸ்ரேலினுடைய வீரத்தை காட்டுவதற்கான ஒரு தாக்குதல் அவசியம் என்ற இடத்திற்கு அவர்கள் வந்திருக்கின்றார்கள் என்று கூறப்படுகின்றது. ஆனால் அந்த தாக்குதலை நடத்துவார்களாக இருந்தால் ஈரான் பதிலடியாக தாக்குவோம் என்று எந்தவிதமான தயக்கமும் இல்லாமல் ஈரானினுடைய அதிபர் இப்ராஹிம் ரைசி நேற்று முன்தினம் கூறிவிட்டார். ஆகவே இது ஒரு சதுரங்க பலகை விளையாட்டு போல ஒருவர் காயை நகர்த்த அடுத்தவர் நகர்த்துவது போல வளரப் போகின்றது. எனவே இதை வளர விடாமல் இந்த தாக்குதலுக்கு மேல் இனி ஈரானினுடைய தாக்குதல் இல்லை என்கின்ற அளவிற்கு இத்தாக்குதலை எப்படி நடத்தலாம் என்று இஸ்ரேல் சிந்திக்கின்றது என்று கிறிஸ்ட்லி டவுப்லேதவனுடைய பத்திரிகையாளர் இந்த விவகாரம் குறித்து டெல் அவிவில் இருந்து கூறுகின்றார். இஸ்ரேல் இதற்கான திட்டத்தை இன்று நேற்று போடவில்லை. 20 இருந்து 25 வருடங்களாக ஈரானை ஆஃப் செய்துவிட வேண்டும் என்பது இஸ்ரேலினுடைய திட்டமாகும். மேலும் ஈரான் இஸ்ரேலினுடைய திட்டத்தை அறிந்து கொண்டு அணுகுண்டு உருவாக்கத்தில் வேகமாக ஈடுபட்டு வருகின்ற காரணத்தினால் இஸ்ரேல் கடுமையான துயரம் அடைந்திருக்கின்றது. இந்த நேரம் ஈரானினுடைய தாக்குதல் இஸ்ரேல் மீது நடந்திருக்கின்ற காரணத்தினால் ஈரானுக்கு சரியான ஒரு பதிலடியை நேரடியாக கொடுப்பதற்குரிய தருணமாக இருக்கின்றது இது. இந்த சந்தர்ப்பத்தை துஷ்பிரயோகம் செய்து தனக்கு முன்னரே இருந்திருக்கின்ற நிகழ்ச்சி திட்டத்தை அடிப்படையாக வைத்து ஈரானின் மீது ஒரு தாக்குதலை நடத்துவதற்கு இஸ்ரேல் முயற்சி எடுக்கும் என்று அவர் குறிப்பிடுகின்றார். அப்படி தாக்குமாக இருந்தால் ஈரான் மறுபடியும் தாக்க மத்திய கிழக்கு பெரும் பிரச்சனையாக மாறும் என்பது இதனுடைய கருத்தாகும். இது குறித்து ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய வெளியுறவுத்துறை தலைவர் ஜோசப் போரெல் நேற்று ஓர் பத்திரிகையாளர் மாநாட்டை நடத்தினார். அதில் ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய செயலாளர் நாயகம் சொன்னதையே அவரும் சொன்னார். வெடிக்க காத்திருக்கின்ற ஒரு பட்டாசு திரி எரிந்து முடிந்த பின்னர் வெடிப்பதற்காக காத்திருக்கின்றது. இந்த பட்டாசு வெடிப்பதற்கும் திரி எரிந்து முடிந்ததற்கும் இடையிலான காலப்பகுதிதான் இப்பொழுது நிலவுகின்றது என்பது அதனுடைய கருத்தாகும். ஆனால் பிரிட்டனினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் டேவிட் கேமரோன் ஜெர்மனியினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அனலினா பேர்பாக் இந்த இருவரும் இஸ்ரேலுக்கு நேரடியாக சென்று இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவுடன் பேசியிருக்கின்றார்கள். அத்தருணம் விவகாரத்தை தனித்து செல்ல வேண்டும் என்று அவர்கள் கூறினாலும் இஸ்ரேலுக்கான ஒரு துரும்பு சீட்டையும் கூடவே வழங்கியிருக்கின்றார்கள். இஸ்ரேல் தாக்கப்பட்டிருக்கின்றது, எனவே ஈரான் மீதான ஒரு தாக்குதலை இஸ்ரேல் நடத்துவதற்கு தானே அந்த நாடு விரும்புமாக இருந்தால் அதை நாங்கள் தடுக்க மாட்டோம் என்று கூறியிருக்கின்றார் டேவிட் கெமரோன். இதை இஸ்ரேலிய பிரதமர் வரவேற்றிருக்கின்றார். எனவே தாங்கள் ஒரு முடிவை செய்யலாம் என்கின்ற இடத்திற்கு பிரிட்டனினுடைய அனுமதி இருக்கின்றது என்பது கருத்தாகி இருக்கின்றது. ஆனால் அமெரிக்காவினுடைய கருத்து அப்படி இல்லை. அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை பேச்சாளர் மேத்யூ மில்லர் கூறுகின்ற பொழுது, இந்த விவகாரத்தில் தணிவான போக்கை கடைபிடித்து இப்பொழுது மத்திய கிழக்கில் உருவாகி இருக்கின்ற பதட்டத்தை தணிக்க வேண்டும் என்பதுதான் அமெரிக்காவினுடைய நோக்கம் என்று கூறியிருக்கின்றார். காசாவில் போர் ஆரம்பித்திருக்கின்றது. அந்த போரை சென்ற ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி ஆரம்பித்தார்கள். இன்று நாங்கள் இந்த அழிவுகளையெல்லாம் தாண்டி அந்த அக்டோபர் 7ஆம் தேதிக்கு முதல் இருக்கின்ற அக்டோபர் 6ஆம் தேதிக்கு திரும்பி செல்ல முடியாது. அத்தனை அழிவுகளும் நடந்துவிட்டன. இதுபோலத்தான் மத்திய கிழக்கிலும் ஒரு போர் ஆரம்பிக்குமாக இருந்தால், ஈரான் இஸ்ரேல் மோதுமாக இருந்தால் அதனுடைய விளைவுகளை எங்களால் தடுக்க முடியாது. பின்னர் ஆரம்பித்த இடத்திற்கும் வர முடியாது. எனவே அழிவை ஆரம்பிப்பதற்கு முன்னதாக இந்த இடத்திற்கு திரும்பி வர முடியாது என்பதை விளங்கி கொண்டு நாங்கள் அழிவு பக்கமாக இந்த வாகனத்தை செலுத்தக்கூடாது என்று மேத்யூ மில்லர் கூறியிருக்கின்றார். ஆனால் மேத்யூ மில்லரனுடைய கருத்தும் டேவிட் கேமரோனுடைய கருத்தும் இஸ்ரேலிய பிரதமருடைய கருத்தும் ஒன்றுக்கொன்று முரண்பட்டதாக இருக்கின்றது. இதை அடுத்து இஸ்ரேலினுடைய IDF படைப்பிரிவு என்ன கூறுகின்றது என்றால், நாங்கள் ஓர் எதிர்த்தாக்குதலை நடத்தப் போகிறோம் என்று அவர்கள் கூறியிருக்கின்றார்கள் இந்த சந்திப்பு நடந்ததன் பின்னதாக. எனவே அவர்கள் ஒரு தாக்குதலை நடத்துவார்களாக இருந்தால் அது எப்படியான தாக்குதல் என்பதை பொறுத்து தான் இந்த விவகாரத்தின் அடுத்த கட்டம் இருக்கும். இந்த இடத்தில் துருக்கிய அதிபர் எர்டோகன் தயவு செய்து இந்த அமைதியை குலைத்து மேலும் ஒரு சுற்று இதை வளர்க்க வேண்டாம், இத்துடன் விட்டுவிடுங்கள் என்று கேட்டிருக்கின்றார். அவருடைய கருத்தை இன்று கேட்பதற்கு யாரும் இல்லை. அவரே அவருடைய கருத்தை கேட்பாரா என்பது தெரியாத நிலையில் தான் துருக்கியின் ஆட்சி செல்வதனால் அதை கணிப்பிட முடியாமலும் இருக்கின்றது. இஸ்ரேல் ஈரானினுடைய ஆளில்லா விமானங்களை 99% சுட்டு வீழ்த்தி விட்டது. ஈரானினுடைய மற்ற ஏவுகணைகள், குருட்சர் ஏவுகணைகள் எதுவும் இஸ்ரேலில் பாரிய பாதிப்புகளை ஏற்படுத்தவில்லை. 7 வயது சிறுமி ஒருவர் பாதிக்கப்பட்டதை விட பெரும் பாதிப்புகள் எதுவும் இல்லை. ஈரானுடன் நாங்கள் போருக்கு செல்வதற்கு நாங்கள் ஒன்றும் முட்டாள்கள் இல்லை என்று இஸ்ரேலினுடைய அமைச்சர் நேற்று முன்தினம் கூறியிருந்தார். எனவே ஈரானினுடைய தாக்குதல்களை எல்லாம் நாங்கள் தடுத்து நிறுத்தக்கூடிய ஆற்றலில் இருக்கின்ற பொழுது எதற்காக பெரும் போருக்காக படை கொண்டு சென்று வீண் செலவு செய்ய வேண்டும், அழிவுகளை ஏற்படுத்த வேண்டும், அது முட்டாள்தனமான வேலை என்று அவர் கூறியிருந்தார். இன்று இஸ்ரேலினுடைய IDF படைப்பிரிவு தாக்குதலை நடத்தலாம் என்று கூறியிருந்ததானது இதில் யார் முட்டாள் என்று கண்டுபிடிக்க முடியாத அளவிற்கு இருவேறு கருத்து வெளியாகி இருக்கின்றது. ஈரானினுடைய ஏவுகணைகளில் 800 கிலோ வெடிமருந்து பொருத்தப்பட்டிருப்பதாக இஸ்ரேல் இப்பொழுது கூறியிருக்கின்றது. இஸ்ரேலில் விழுந்த ஏவுகணை ஒன்றை காட்டி அவர்கள் பேசியிருக்கின்றார்கள். குருட்சர் ஏவுகணைகள் விழுந்திருக்கின்றன. அவற்றினுடைய வெடிமருந்துகள் 300-லிருந்து 400 கிலோ வரை இருந்திருக்கின்றது. ஈரான் ஏவிய ஜாகிட் ட்ரோன்கள் 40 கிலோ எடையுள்ள வெடிமருந்துடன் வந்திருக்கின்றன. இவை திரும்பி செல்லாது நேரடியாக தாக்கி வெடித்து சிதறும் ஆளில்லா விமானங்களாக இருக்கின்றன. இவற்றையெல்லாம் பரிசோதித்த பின்னதாக ஈரானினுடைய பாலிஸ்டிக் ஏவுகணை ஷஹாப் 3 என்கின்ற ஏவுகணை என்று தெரிவிக்கப்படுகின்றது. இது 1300 கிலோமீட்டர் தூரத்திற்கு பறந்து சென்று தாக்கக்கூடியது. ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே நாடுகளினுடைய எல்லை பகுதியிலே 1000 கிலோமீட்டர்கள் அளவில் இருக்கின்றது. எனவே தெஹ்ரானில் இருந்து ஏவினால் 1300 கிலோமீட்டர் இஸ்ரேலை தொடுவதற்கு தாராளமாக போதுமானதாக இருக்கின்றது. ஆகவேதான் ஈரானினுடைய நீண்ட தூர ஏவுகணைகளும் தரமற்றவை என்று கூறினாலும் கூட இஸ்ரேலின் இதய பகுதியில் அவை விழுந்து வெடித்திருக்கின்றன. ஈரானினுடைய குருட்சர் ஏவுகணைகள் பவாக் ஏவுகணைகள் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கிடையில் ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய புதிய அறிக்கை வெளியாகி இருக்கின்றது. காசா போர் குறித்து இதுவரை 10,000 பெண்கள் பரிதாப மரணமடைந்திருக்கின்றார்கள் என்று தெரிவித்திருக்கின்றது. 19,000 பிள்ளைகள் பெற்றோர் இல்லாமல் அனாதைகளாக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்றும் அது சுட்டிக்காட்டுகின்றது. ஒவ்வொரு 10 நிமிடத்திற்கும் காசாவில் ஒரு பிள்ளை மரணமடைந்து அல்லது காயமடைந்து இருக்கின்றது என்றும் அந்த அறிக்கை கூறுகின்றது. இதுவரை 33,843 பேர் சின்னஞ்சிறிய காசா பகுதியில் இஸ்ரேலினுடைய தாக்குதலினால் மரணமடைந்திருக்கின்றார்கள். ஈரானில் தாக்குதல் நடக்குமாக இருந்தால், காப்பெட் குண்டுகளை வீசி அழிக்க தொடங்குவார்களாக இருந்தால் மிகப்பெரிய அழிவுகள் ஏற்படும். அதனுடன் ஒப்பிடுகின்ற பொழுது காசாவில் ஏற்பட்டிருக்கின்ற அழிவு மிகச்சிறியதாக இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே இந்த போரை வரவிடாமல் உலகம் தடுக்க நினைக்கின்றது, ஐக்கிய நாடுகள் சபை தடுக்க நினைக்கின்றது. இந்த இடத்தில் டேவிட் கேமரோனும் அனலினா பேயாபோக்கும் இஸ்ரேலினுடைய முடிவு என்று கூறியிருப்பதானது மிகுந்த சந்தேகங்களை ஏற்படுத்துவதாகவே இருக்கின்றது. என்ன நடைபெறப் போகின்றது? ஒவ்வொரு நாளும் விவகாரம் மாற்றமடைந்து கொண்டுதான் செல்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.